இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனையுடைய ரெண்டாவது பாகத்தை தான் பார்க்க போகிறோம். ஜெபிக்கும்போது அநேகருடைய வாழ்க்கையில் ஜெபிக்கும்போது, வேதத்தை வாசிக்கும்போது, பிரசங்கம் கேட்கும்போது அதிகமாக நமக்கு தூக்கம் வர்றது, கொட்டாவி வர்றது, சோர்வு வர்றது அதிகமாக இது பிசாசு தாக்கி கொண்டு தான் இருக்குது. இதை மேற்கொள்கிறது எப்படி, இது எதனால் வருது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே இதோடைய முதல் பகுதியை பார்த்துருக்கோம். அதை பார்க்காதவங்களுக்காக நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், நீங்கள் பாருங்கள். இதோடைய ரெண்டாவது பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். வாசிக்கலாம். எபிரேயர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 7வது வசனம்.
அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டு.
அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் அவர் எப்படி ஜெபிக்கிறாராம்? பலத்த சத்தத்தோட கண்ணீரோட விண்ணப்பம் பண்ணுகிறார். பலத்த சத்தத்தோட கண்ணீரோட விண்ணப்பம் பண்ணுகிறது யார்? ஒரு சாதாரண மனுஷனானா? இல்லை, பரிசுத்த ஆவியானவரே. மொத்த உருவமே அவர் தான். அவர் பிதாவுடைய ஒரே பேரான குமாரன். அவர் பரிசுத்தமானவர். பரிசுத்த ஆவியினால தான் கர்ப்பத்தில் உற்பத்தி ஆனார். அதே நீங்கள் அப்போஸ்தலர் 10:38 வாசிக்கும் பொழுது பரிசுத்த தேவ வல்லமை அவர் மேலே, பிதாவானவர் அதிக அதிகமாக அவரை வல்லமையினால் அபிஷேகம் பண்ணி இருந்தார். அப்படிப்பட்டவர் ஒரு வார்த்தை சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்டால் பத்தாதா? ஒரு வார்த்தையில் சொல்லியிருக்கலாமே, அவர் ஜெபம் பண்ணாமே இருந்திருக்கலாமே. கெத்செமனே தோட்டத்தில் சீசர்களோடு அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது ரோம போர் சேவகர்கள் அவரை பிடிக்கும்படி வருவாங்க. அப்போ அவரோட இருந்த சீஷன் பட்டயத்தை எடுத்து அந்த காவலாளுடைய காதை வெட்டும் பொழுது ஆண்டவர் சொல்லுவார், பட்டயத்தை உன் உரையில் போடு, இப்போ என் பிதாவை நோக்கி நான் கூப்பிட்டா லேகியோனுக்கு அதிகமான தூதர்களை அவர் அனுப்ப மாட்டாரா? தேவஜனமே, அவ்வளவு அவர் அதிகாரம் பெற்றவர், அவ்வளவு வல்லமை பெற்றவர், தேவனுடைய குமாரன். இவர் லேசா ஜெபம் பண்ணா போதும். ஆனால் ஏன் பலத்த சத்தத்தோட விண்ணப்பம் பண்ணணும்? நமக்கு முன்மாதிரியை காட்டும்படியா. அவர் ஒரு மனிதனாக வந்திருக்கிறார், அவரே அப்படி ஜெபிக்கிறார் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு நாம எந்த அளவுக்கு ஜெபிக்கணும்? ஆனால் இன்னைக்கு பல கிறிஸ்தவர்களுக்கு ஜெபிக்க தெரிவது இல்லை, ஜெபிக்க முடிகிறதில்லை, அதிக நேரம் ஜெபிக்கிறதில்லை. ஏன்னா அந்த ஜெப ஆவி அவர்களுக்குள்ள இருக்கிறதில்ல. எப்படி நம்ம ஜெபிக்கலாம்? இன்றைக்கி பொதுவாக நம்ம ஜெபிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு காரியத்தை செய்கிறோம். உட்கார்ற இடத்துல ஃபேன் இருக்குதா, காற்று வருமா, சேர் இருக்குதா, இதெல்லாம் பார்த்து தான் உட்கார்றோம். ஆனால் இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து இதெல்லாம் தேடி போகலை. பலத்த சத்தத்தோட ரத்தமே பெருந்துளியாக கீழே விழுகிற அளவுக்கு அவர் ஜெபம் பண்ணார்னா அவரோட பாரம் இந்த அளவுக்கு இருக்கும். நம்ம எப்படி அப்படி ஜெபிக்க முடியுமா? இன்றைக்கி ஏன் சோர்வு வருது அப்படின்னு சொன்னால், இந்த ஜெபத்தை தடுக்கிறது பிசாசுடைய வேலை. ஏன் ஜெபிக்க கூடாதுங்கிறத நம்ம இந்த முதல் பகுதியில் நம்ம அதிகமாக பார்த்துருப்போம். இதோடைய மீதி பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஜெபம் அப்படிங்கிறது நாம் சாதாரணமாக நினைக்கிற மாதிரி ஏதோ ஒரு சடங்கு கிடையாது. இந்த ஜெபம் அப்படிங்கிறது நீங்கள் முழங்கால செய்கிற யுத்தம்.
எபேசியர் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிப்பீங்க, துரைத்தனத்தோட அதிகாரத்தோட இப்பிரபஞ்சத்தோடைய அந்தகார லோகாதிபதிகளோட வான மண்டலங்களுள்ள பொல்லாதாவிகளோட சேனைகளோட நமக்கு போராட்டம் உண்டு. தேசத்துக்கு மேலே பிசாசு கிரியை செய்வான், பாவம் செய்யும்படி அதிகாரங்களுக்கு மேலே என்னென்ன அதிகார சட்டங்களை உள்ளே கொண்டு வரணுமோ அந்த சட்டங்களை கொண்டு வருவான். எந்த சட்டங்களை கொண்டு வரக்கூடாதோ அந்த சட்டங்களை கொண்டு வராதபடி தேசத்துக்கு மேலே கிரியை செய்வான். சபைகளுக்கு உள்ள கூட கிரியை செய்யலாம். இன்றைக்கி பதவி சண்டை, ஐக்கியம் இல்லை, பொருளாசை, சபைகளுக்குள்ள கிரியை செய்யலாம். பிசாசு வராத இடங்கிறது எதுவுமே இல்லை. யோபு புஸ்தகம் 1வது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். கர்த்தரோட சமூகத்தில் தேவதூதர்கள் இருக்கிறாங்க. அந்த இடத்துல தான் சாத்தான் வந்து நிற்கிறான். இன்றைக்கி நம்ம நினைக்கிறோம் ஜெபிக்கிற இடத்துல வர முடியாது. இல்லை, வருவான். ஜெபிக்கிற இடத்துல வருவான். ஆலயத்துக்குள்ளே வர முடியும். இயேசு கிறிஸ்து அப்பம் பிக்கிறாரு, சீசர்களுக்கு கொடுக்குறாரு. அப்பத்தை வாங்கினதுக்கு பிறகுதான் யூதாஸ் காரியத்துக்குள்ள பிசாசு புகுந்தான்னு வாசிக்கிறோம். யாரெல்லாம் இடம் கொடுக்குறாங்களோ உள்ளே போக முடியும், ஊழியக்காரர்களுக்குள்ளே போக முடியும். யார் இடம் கொடுத்தாலும், விசுவாசியோ எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, அதற்குத்தான் அவன் ஜெபிக்கும் பொழுது அந்த ஆவிகள் கிரியை செய்ய முடியாதபடி தடுமாறும். தேசத்துக்கு மேலே கிரியை செய்ய முடியாது, சபைகளுக்குள்ளே கிரியை செய்ய முடியாது. ஒரு குடும்பத்துக்காக நீங்கள் வல்லமையோட ஜெபிக்கிறீங்கன்னா அந்த குடும்பத்துக்குள்ளே கிரியை செய்ய முடியாது. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, யாக்கோபு போராடி ஜெபித்தவார். இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை. தேவன் யாக்கோபை தான் இஸ்ரவேலா மாற்றிருக்கிறார். உடன்படிக்கை பண்ணின சந்ததி தான் இஸ்ரவேல். அவர்களுக்கு விரோதமாக கிரியை செய்ய முடியாது நம்ம போராடி ஜெபிக்கிறவர்களாக இருக்கும்போது. அப்போ பிசாசு, நீங்கள் பிசாசோட யுத்தம் பண்ணுறீங்க. ஜெபம் அப்படிங்கிறது போரில் நிற்கிறதுக்கு சமம். யுத்தம் செய்கிறீங்க. அப்போ பிசாசை தாக்கும்போது அவன் திருப்பி தாக்குவான். அவன் திருப்பி தாக்கும்போது எப்படி தாக்க முடியும்? நீங்கள் என்ன செய்தால் ஜெபிக்க மாட்டீங்களோ அதை கொண்டு வரணும். ஃபோன் கால் வரலாம், வீட்டுக்கு பக்கத்து வீட்டிலேருந்து எதிர்த்த வீட்டிலேருந்து உங்கள் சொந்தக்காரவங்க தேவையில்லாமல் வருவாங்க. அப்போ தான் அவ்வளோ நாளாக நீங்கள் ஒருவேளை கூப்பிட்டு கூட வராதவங்க அன்றைக்கி தான் வருவாங்க. உபவாசம் போட்டிருக்கிற இடத்துல இயேசுவுக்கே சத்தம் வந்தான். நீங்கள் உபவாசம் போடும்போது பிரச்சனை வரும். சம்பந்தமே இல்லாத நபர்கள் சம்பந்தமே இல்லாமல் எழும்புவாங்க. ஞானமாக இருக்க வேண்டியது அவசியம். அந்த நேரத்தில் நீங்கள் மௌனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஜெபத்தை அதிகப்படுத்த வேண்டியது அவசியம். பிசாசுடைய ஆயுதங்களில் சோர்வு, பயம், கலக்கம், கொட்டாவி, தூக்கம், இது எல்லாமே சாத்தனுடைய ஆயுதங்கள். இந்த கன நித்திரை அப்படிங்கிறது நம்ம நினைக்கிறோம் ஜெபம் பண்ணும்போது சரீர பலவீனத்தினால எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு. இல்லை, வாசிக்கலாம்.
கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் நியாயத்தை கைக்கொண்டு நீதியை செய்யுங்கள், என் ரட்சிப்பு வரவும் என் நீதி வெளிப்படவும் சமீபமாயிருக்கிறது.
என் நியாயத்தை கை கொண்டு நீதியை செய்யுங்க.
என் நியாயத்தை நீங்கள் கை கொள்ளணும், என் நீதியை நீங்கள் செய்யுங்க. ஏன்? ரட்சிப்பு வெளிப்பட சமீபமாக இருக்கு. அநேகர் ஆண்டவர் ரட்சிக்கணும் அப்படின்னா நம்ம ஜெபம் தேவை. நம்ம முழங்கால்களை முடக்க வேண்டியது அவசியம். இயேசுவே அப்படி ஜெபித்தார். அவரோட சீசர்கள் ஜெபம் பண்ணாங்க. இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையை குறித்து வாசிக்கும் போது அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து ஜெபிச்சார், இரவெல்லாம் ஜெபிச்சார், சாயங்கால வேளையில ஜெபிச்சார். அவரோட சீசர்களும் இப்படி தான் இருந்தாங்க. அதனால தான் அவங்களால பெரிய காரியங்களை செய்ய முடிஞ்சது, அநேகர் ரட்சிப்புக்குள்ளே நடத்த முடிஞ்சது. அதனால தான் பிசாசு இந்த தூக்கத்தை கொண்டு வருகிறான். வாசிக்கலாம். ஏசாயா புஸ்தகம் 56வது அதிகாரம் 10வது வசனம்.
அவனுடைய காவற்காரர் எல்லாரும் ஒன்றும் அறியாத குருடர், அவர்கள் எல்லாரும் குலைக்க மாட்டாத ஊமையான நாய்கள், தூக்க மயக்கமாய் புலம்புகிறவர்கள், படுத்துக் கொள்ளுகிறவர்கள் நித்திரை பிரியர்.
நித்திரை பிரியர். இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம்ல, உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்கு, தூங்கிக்கலாம், நாளைக்கு குடும்பமாக ஜெபம் பண்ணலாம், நாளைக்கு அதிகாலையில் ஜெபம் பண்ணிடலாம், அடுத்த வாரம் உபவாசம் பண்ணிடலாம் நம்ம நினைக்கிறோம். ஆனால் நித்திரை பிரியமே தேவனுக்கு விரோதமான பகை. தூங்கும்போது ஜெபிக்கலாம், ஆனால் ஜெபிக்கும்போது தூங்கக்கூடாது. அதுதான் முக்கியம். தூங்கும்போது கூட தேவன் அவருடைய ஆவியினால் சொப்பனங்கள் மூலமாக பேசுகிறார். அந்த நேரத்தில் நம்ம கூட ஜெபம் பண்ண முடியும். ஆனால் ஜெபத்தில் தூங்கக்கூடாது. இன்னொரு வசனத்தையும் வாசிக்கலாம். ஏசாயா 29:10,
கர்த்தர் உங்கள் மேல் கனநித்திரையின் ஆவியை வரப்பண்ணி உங்கள் கண்களை அடைத்து ஞான திருஷ்டிக்காரராகிய உங்கள் தீர்க்கதரிசிகளுக்கும் தலைவர்களுக்கும் முக்காடு போட்டார்.
ரோமர் 11:8 வாசிக்கலாம்.
கனநித்திரையின் ஆவியையும் காணாதிருக்கிற கண்களையும் கேளாதிருக்கிற காதுகளையும் தேவன் அவர்களுக்கு கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறபடி ஆயிற்று.
இந்த கன நித்திரையின் ஆவி ஜெபிக்கும்போது அதிகமாக வேலை செய்யும். காலையில் எழுந்திருக்க விடாது, இரவில் ஜெபம் பண்ண விடாது. ஜெபிக்கலான்னு சொன்ன உடனே சோர்வு, தூக்கம், இதெல்லாமே இப்படிப்பட்ட ஆவிகள்னால வருது. எப்போ உங்களுக்கு ஜெபம் பண்ணும்போது தூக்கம் வருதோ அந்த நேரத்தில் தான் நீங்கள் ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். அப்போ தான் நீங்கள் வல்லமையாக ஜெபிக்கணும். எல்லாருடைய உபவாசத்தையும் தடை செய்யாத பிசாசு இயேசு கிறிஸ்துவோடைய உபவாசத்தை தான் தடை பண்ணினான். தானியேல் ஜெபம் பண்ணும்போது 21 நாள் பெர்சிய அதிபதியாகிய பிசாசானவன் பெர்சிய தேசத்துக்கு மேலே கிரியை செய்த ஆவி காபிரியல் வந்து அந்த பதிலை கொண்டு வராதபடி 21 நாள் போராடினான். சரி, நாம் இந்த ஆவிகளை சுய பலத்தில் மேற்கொள்ள முடியுமா? சுய பலத்தில் ஜெபிக்க முடியுமானா அதற்காக தான் தேவன் பரிசுத்த ஆவியை கொடுத்தார். வாசிக்கலாம். எபேசியர் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 18வது வசனம்.
எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்துக் கொண்டிருங்கள்.
எந்த சமயத்திலையும் நீங்கள் ஆவிக்குள்ள ஜெபிக்கணும்.
யூதா புஸ்தகம் 20 நீங்கள் வாசிக்கும் பொழுது மகா பரிசுத்தமான பரிசுத்த ஆவிக்குள்ள ஜெபிங்கிறத நீங்கள் வாசிக்க முடியும். ஆவியிலையும் நம்ம ஜெபிக்க முடியும், அதே போல் நம்ம கருத்தாகவும் ஜெபிக்க முடியும். உங்கள் ஜெபத்தை தடை செய்கிற பிசாசு இந்த ஆவியில் ஜெபிக்கிறது அப்படிங்கும்போது நீங்கள் அந்நிய பாஷையில் பேசி ஜெபிக்கலாம். நம்ம ஏற்கனவே இதோடைய செய்தியை பார்க்கும்போது சில பேர் கேட்டிருந்தீங்க, அந்நிய பாஷையில் பேசுனா பிசாசுக்கு தெரியாதுன்னு சொல்கிறீங்களே, எதை வைத்து நீங்கள் சொல்கிறீங்க, அதை நீங்கள் விளக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தேவனிடத்தில் ரகசியங்களை பேசுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. 1 கொரிந்தியர் 14வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கலாம்.
ஏனெனில் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடியினாலே அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான்.
மனிதருடைய எல்லா பாஷைகளையும் சாத்தானுக்கு தெரியும். ஆனால் இந்த அந்நிய பாஷை அப்படிங்கிறது பரிசுத்த ஆவியினால் கொடுக்கப்படுகிற பாஷையாக இருக்கிறபடியினால இது சாத்தானுக்கு தெரியாத பாஷை. இப்போ எல்லா காரியமும் பிசாசுக்கு தெரியும் அப்படிங்கிறத நம்ம நினைக்க முடியாது. சில காரியங்கள் மட்டும்தான் அதுக்கு தெரியும். பல காரியங்களை தேவன் மறைத்திருக்கிறார். மோசே பிறக்கும் பொழுது ரட்சகன் பிறப்பான்றது தெரியும், ஆனால் யாருங்கிறது தெரியாதனால தான் ராஜாவை ஏவி எல்லா ஆண் குழந்தைகளையும் நதியில் போட சொன்னான். இயேசு கிறிஸ்து பிறக்கும் பொழுது ERODE ராஜாவுக்கு அறிவிக்க முடியல, சாத்தானால யாருன்னு தெரியாது, அதனால் மறைக்கப்பட்டுச்சு. மறைக்க முடியும். இன்னொரு உதாரணமாக எளிமையாக விளங்கிக் கொள்வதற்காக நான் சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு எந்த மாதம், எந்த வருஷம், எந்த நாள் வருவார் அப்படிங்கிறது யாருக்காவது தெரியுமா? வேதம் சொல்லுது, அதை மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கே தெரியாது, தேவதூதர்களுக்கும் தெரியாது, பிதா ஒருவரை தவிர வேறு ஒருவனும் அறியான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப குமாரனுக்கே தெரியாம ஒரு விஷயத்தை பிதா வைப்பார்னு சொன்னா ஏன் இந்த அந்நிய பாஷை பிசாசுக்கு தெரியற மாதிரி வைக்கணும்? நீங்க உலக பிரகாரமாக கருத்தோட ஜெபிக்கும் போது பிசாசு அவைகளுக்காக போராடுவான். ஆனால் இந்த அந்நிய பாஷையில பேசி ஜெபிக்கும் பொழுது பிசாசுக்கு பைத்தியம் பிடித்தது போல இருக்கும். நீங்க என்ன சொல்றீங்கன்னு உனக்கு தெரியாது. ஏன்னா அந்த ஆவியினால பேசும் பொழுது அது தேவன் ஒருவரை தவிர வேறு ஒருவருக்கும் தெரியாது. அதனால தேவனிடத்தில் நம்ம ரகசியங்களை பேசுகிறபடியினால அதனால இன்றைக்கி அநேக ஊழியக்காரர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் ஒரு கன்வர்ஷன் மீட்டிங்கு போகும்போது நாங்கள் ஆவியில் நிறைஞ்ச அந்நிய பாஷையில் மட்டும்தான் ஜெபிப்போம், ஜெபம் பண்ணிட்டு போகிறோம், அற்புதங்களை தேவன் செய்கிறான்னு சொல்லுவதற்கு காரணம் அதுதான். நீங்கள் அந்நிய பாஷையில் பேசும் பொழுது உங்கள் ஆவியில் ஜெபம் பண்ணும்போது பிசாசு பக்கத்தில் வர முடியாது, அதை குலைக்க முடியாது. அதனால தான் பரிசுத்தாவியில் நிறைஞ்ச இயேசு கிறிஸ்து ஜெபிக்கும் பொழுது அவரால் ஊக்கமாக ஜெபிக்க முடிஞ்சது. சீசர்கள் பரிசுத்தாவியை பெறுவதற்கு முன்னாடி தூங்கி வழிந்த அவங்கனால பெந்தகோஸ்தேனால பரிசுத்தாவியை பெற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் அவங்களால தூங்க முடியல. பரிசுத்தாவியோட வல்லமை அவர்களை ஜெபிக்க வச்சது, பிரசங்கம் பண்ண வச்சது, பிசாசுகளை விரட்ட வைத்தது, அற்புத அடையாளங்களோட ஊழியம் செய்ய வச்சது. பரிசுத்தாவினால நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்க, அது 100 ஜெபத்துக்கு சமம்.
பரிசுத்தாவினால ஜெபிக்கும்போது வல்லமையாக ஜெபிப்பீங்க, அக்கினியாக ஜெபிப்பீங்க. சாத்தானால கிரியை செய்ய முடியாதனால அந்த பதிலை எளிமையாக பெற்றுக்கொள்வீங்க. அப்போஸ்தலர் 1:8 வாசிக்கிறோம், பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைவீர்கள். உங்கள் ஆவியில், உங்கள் ஆத்துமாவில், சரீரத்தில் நீங்கள் பலனடைகிறதுனால தூக்கமோ நித்திர மயக்கமோ கொட்டாவியோ சோம்பலோ உங்களை தாக்க முடியாது. வேதத்தை வாசிங்கிறீங்களா? ஜெபம் பண்ணி ஆவியில் நிறைஞ்ச ஜெபம் பண்ணிட்டு வாசிங்க. ஆவியில் நிறைஞ்ச ஜெபம் பண்ணி நீங்கள் செய்து பாருங்க. இவ்வளவு நாள் நீங்கள் ஜெபத்தில் எந்தெந்த காரியங்களில் பெரிய காரியங்களை நீங்கள் பார்க்க முடியலையோ அதையெல்லாம் தடுத்து கொண்டிருந்த பிசாசுகளை தேவன் அவருடைய ஆவியினால் முறியடிப்பார். வெள்ளம் போல சத்துரு எழும்பினாலும் ஆவியானவர் நமக்காக கொடியேற்றுவார். பரிசுத்தாவில ஜெபிங்க. சோர்வு அப்படிங்கிறதே 100க்கு 100 வராது. ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே? இன்னைக்கு ஜெபிக்க முடியலன்னு சொல்லி எத்தனை குடும்பத்தில் சோர்ந்து போகிறாங்க. தகப்பனே, ஜெபங்கிற பேரில் பல நேரங்களை தூங்கி விழுந்து கொண்டிருக்கிறோம். எங்களை நாங்களே ஏமாத்திக்கிறோம். ஜெபிச்சிட்டோம், 2 நாள் ஜெபிச்சிட்டோம், 3 நாள் ஜெபிச்சிட்டோம், உபவாசம் பண்ணிட்டோம். ஆனால் அதில் ஆவியோடு ஜெபிச்சிருக்கிறோமா? பரிசுத்தாவில நிரம்பி ஜெபிச்சிருக்கிறோமா? தகப்பனே, அது கேள்விக்குறியாகவே இருக்குப்பா. ஒருவேளை நாங்களா ஜெபிக்கிறோம்னு சொல்லி ஜெபிச்சா 10 நிமிஷத்துக்கு மேலே முடியாது. ஆனால் பரிசுத்தாவில நிறைஞ்சு ஜெபிக்கும் பொழுது பல மணி நேரங்கள் ஆவியானவர் ஜெபிக்க வைக்கிறதை எங்கள் வாழ்நாளில் பார்த்துருக்குறோமே. தகப்பனே, புதிய ஜெப குறிப்புகளை கொடுத்து, புதிய வசனங்களை கொடுத்து, வாக்குத்தத்தங்களை கொடுத்து தகப்பனை ஒப்புரவாக்கி நீங்கள் ஜெபிக்க வைக்கிற தேவன் ஒவ்வொருவர் மேலையும் பரிசுத்தாவியானவர் இறங்கட்டும். ஆவியில ஜெபிக்க கிருபத்தாங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, பரிசுத்தாவில ஜெபிச்சு பாருங்க. பல மணி நேரங்கள் தேவன் ஜெபிக்க வைப்பார், உற்சாகமாக ஜெபிக்க வைப்பார். நீங்கள் சில குறிப்புகளை கொண்டு போயிருப்பீங்க, 10 குறிப்புக்காக வச்சிருப்பீங்க. ஆனால் பரிசுத்தாவில நிறைஞ்சு ஜெபிக்கும் போது 100 குறிப்புகளுக்கு கூட அவரால் ஜெபிக்க வைக்க முடியும். புதிய வாக்குத்தத்தம், புதிய வசனங்களை கொடுத்து ஜெபிக்க வைப்பார். ஜெபிங்க, பெரிய ஆசீர்வாதங்களை காண்பீர்கள். ஆமென். God bless you.